கும்பகோணம் அருகே இன்னம்பூர் கிராமத்தில் திருமா பயிலகம் சார்பில் டிஎன்பிஎஸ்சி குரூப் நான்கு தேர்வு முன் மாதிரி தேர்வு நடைபெற்றது. இதில் முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் மாணவ மாணவிகளுக்கு பரிசு தொகை வழங்கப்பட்டது. கும்பகோணம் அருகே இன்னம்பூர் கிராமத்தில் திருமா பயிலகம் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு பயிற்சி மையத்தை கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் திறந்து வைத்தார். அதனை ஆண்டுதோறும் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் முன் மாதிரி தேர்வு நடைபெற்று வருகிறது. மூன்று ஆண்டை முன்னிட்டு திருமா பயிலகத்தில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் மாதிரி தேர்வு நடைபெற்றது. இதில் காலி பணியிடங்களுக்கு இளநிலை உதவியாளர், தட்டாட்சியர், சுருக்கெழுத்து தட்டாட்சியர், கிராம நிர்வாக அலுவலர், வரி தண்டலர், பண்டக காப்பாளர் உள்ளிட்ட பதவிகளுக்கு குரூப் ஃபோர் மாதிரி தேர்வு நடைபெற்றது. இதில் நூற்றிற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அதிக மதிப்பெண் பெறும் முதல் மூன்று மாணவ மாணவிகளுக்கு முதல் பரிசாக ரூபாய் பத்தாயிரமும், இரண்டாம் பரிசாக ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறும், மூன்றாம் பரிசாக ரூபாய் ஐந்தாயிரமும் வழங்கப்பட்டது. இந்த முன்மாதிரி தேர்வை சுவாமிமலை காவல்துறை ஆய்வாளர் மலைச்சாமி துவக்கி வைத்தார். இதில் விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் முல்லை வளவன், முன்னாள் மண்டல செயலாளர் விவேகானந்தன், நீல புலிகள் கட்சி தலைவர் இளங்கோவன், ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணியன், திருமா பயிலகம் ஒருங்கிணைப்பாளர் வேலன், செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் ஆசிரியர்கள், திருமா பயிலகம் குழுவினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.